என் அருமை தமிழ் நண்பர்களே, தெய்வீக குரலில் மனித குரல் என்ற இப்பகுதியில் மீண்டும் ஒரு முறை உங்களை சந்திப்பதில் மனம் மகிழும் டாக்டர் எம் சந்திரசேகரன், ஸ்ரீ மீனாட்சி மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் நாம் திருவள்ளுவர் எழுதிய திருக்குறள்களுக்குண்டான சிறுகதைகளை பார்த்து வருகிறோம். இக்கால மனித வாழ்வில் நடைபெறும் நிகழ்வுகளை இக்கதைகளின் பொருள்களாக கொடுத்துள்ளதால் திருவள்ளுவர் கருத்துக்கள் எக்காலமும் பொருந்தும் என்பதை உணரலாம். கதையின் கருத்தையும் திருளின் திருக்குறளின் பொருளையும் இணைந்து ரசிக்க கேட்டுக்கொள்கிறேன். தற்போது அவர் எழுதிய பிறனில் விளையாமை அதிகாரத்தில் குறள் ரெண்டு, அதாவது இது எண்ணிக்கைப்படி நூத்தி நாற்பத்தி ரெண்டாம் குறள். குறள் என்னவென்றால், அரண்கடை நின்றாருள் எல்லாம் பிறன்கடை நின்றாரின் பேதையார் இல். இதன் பொருள் என்னவென்றால், பாவாவழியில் நடக்கும் மனிதருள் எல்லாம் அடுத்தவன் மனைவியை விரும்பி அவள் வாசல் நிற்கும் மூடனை போன்ற கடைநிலை மனிதர் வேறு இல்லை. கதையை பார்ப்போம். கார்த்திகேயனும் ருத்ர பிரகாஷும் பள்ளி காலத்திலிருந்து தோழர்கள். கார்த்தி தந்தை ராஜன், தாய் லட்சுமி. அமைதியானவர்கள், தான் உண்டு குடும்பம் உண்டு என்று வாழ்பவர்கள். கல்லூரி விரிவுரையாளர்களாக உள்ளார்கள். திறமையானவர்கள், திறமையால் பெருமை அடைபவர்கள், திறமை கொண்டு வந்த வருவாயில் வாழ்பவர்கள், சரியான வாழ்வு வாழ்பவர்கள். ஒரே மகன், சலனமற்ற வாழ்வு. கார்த்தியும் தன் படிப்பு, ஸ்போர்ட்ஸ், இசை, ஓவிய பயிற்சிகள் இவற்றில் நாட்டம் உண்டு. அக்கறை கொண்டவன், அதில் சாதிக்க எண்ணம் கொண்டவன். ருத்ரபிரகாஷ் தந்தை பிரகாஷ் மரம், இரும்பு, கட்டிட சாமான் வியாபாரம், பெரிய கான்ட்ராக்டர். நினைத்ததை சாதிக்க முடிந்த மனம், பணம், பலம், மான மனித பலம் யாவும் உள்ளவர். மனைவி மாதேஸ்வரி ஆடம்பர பிரியை, வீட்டு வேலைகளுக்கு ஆட்கள் உண்டு. கிளப் மீட்டிங் என்று வெளி வேலையில் கவனம் செலுத்துபவர், அதில் நாட்டம் மிக்கவர். ருத்ரபிரகாஷ் சராசரி மாணவன். கார்த்தியால் கவரப்பட்டு இருவரும் நண்பர்களானார்கள். அந்த வயதில் பிற மாணவர்களால் பொறாமையால் வரும் பல மனப்பிரச்சனைகளை கார்த்தி சமாளிக்க முயலும் போது ருத்ரன் முன்னிருந்து செயல்பட்டு கார்த்தி மன உளைச்சலை குறைப்பான். வீட்டிற்கு அழைத்துச் சென்று மொட்டை மாடி கார்டன், நீச்சல் குளம், ஸ்நாக்ஸ், ஹோம் தியேட்டர் என இருவரும் அனுபவிப்பார்கள். இதனால் கார்த்திக்கு ருத்ரன் மேல் ஒரு நேசம்.
கல்லூரியில் எம்பிஏ படித்து இருவரும் பட்டம் பெற்றனர். கார்த்தி தாய் தந்தை உதவியுடன் சொந்தமாக மால் தங்களது சொந்த இடத்திலேயே தொடங்க ருத்ரன் குடும்பம் அதற்கு உதவியது. சிவில் இன்ஜினியரிங் படித்த கலாவதியை கார்த்தி மணந்தார். எம்பிஏ படித்த ஷாலினியை ருத்ரன் மணந்தார். தொழில் அமைப்பு காரணமாக கார்த்தியின் மாலில் ஷாலினியும் ருத்ரன் தொழில் கலாவதியும் உதவியாக தொழில் அமைத்துக் கொண்டனர். ருத்ரபிரகாஷின் தந்தை நோய் காரணமாக தொழிலில் விலகினார். கலாவதியின் திறமையால் கான்ட்ராக்ட் தொழில் வளர்ந்தது. இந்த திறமை உபயோகமாக கலாவதி தனித்தும் ருத்ரனுடன் சேர்ந்தும் பல சமயம் வெளியே செல்ல வேண்டியிருந்தது. தனித்தனி ரூமில் லாட்ஜில் தங்க வேண்டிய சூழலும் வந்தது. சில சமயம் கார்த்தியின் பெற்றோர் ரிட்டையர் ஆன காரணத்தால் கலாவுடன் சென்றனர். அவ்வாறு சென்றபோது ருத்ரனின் ஒரு சில பேச்சுக்கள், அந்யோன்யம் நடவடிக்கைகள் விரும்பத்தகாததாக உணர்ந்தனர். கார்த்தி ருத்ரன் பல வருட நட்பு எண்ணி தயங்கி மகனிடம் அவர்கள் எதுவும் சொல்லவில்லை. கலாவதி எதையும் மனதில் கொள்ளாமல் வேலை, குடும்ப பொறுப்பு என்று இருந்ததால் அவளுள் பிரச்சனை இல்லை. மாலில் ஷாலினி நினைத்த போது வருவது, முடிந்த அளவு நிர்வாகம் செய்வது என்று சென்றது. ஈடுபாடு குறைவுதான். மாமியார் மாதேஸ்வரியுடன் கிளப் மீட்டிங் செல்வது, அதில் நாட்டம் மிக உண்டு என்ற சூழல். இதனால் ருத்ரனுக்கு ஷாலினியுடன் பழகும் நேரம், இருக்கும் நேரம் குறைவே. நிறைய கான்ட்ராக்ட் போட்டியில் அதிக செலவில் ருத்ரன் எடுக்க பொருளாதார நெருக்கடி வந்தது. ருத்ரன் தந்தை நடத்திய தொழில் தள்ளாடியது. ருத்ரன் மது புகை நாடி செல்ல தொழில் மேலும் கெட்டது. ருத்ரன் தொழில் நிர்வாகத்தில் கலாவதிதான் துணை என்று உணர அவனுடைய நடக்க நடவடிக்கையில் மாற்றங்கள் உண்டாயின. கலாவதி பிரச்சனையை நுணுக்கமாக உணர ஆரம்பித்தாள். வேண்டுமென்றே வெளியூர் வேலைகளில் அதிக நாள் தங்குவனம் ருத்ரன் செய்ய மதுமயக்கத்தில் சில பிரச்சனைகளில் கலா அவனை காப்பாற்ற வேண்டி வந்தது. இதற்காக சில செயல்கள் செய்ய அது ருத்ரனுக்கு மேலும் வசதியாக வழிவகை கிடைத்தது போல் ஆகிவிட்டது. ஷாலினி விபத்தில் ஒரு முறை மருத்துவமனையில் சேர வேண்டிய சூழ்நிலை வந்தது. இதற்கு கலாவின் உதவி மருத்துவமனையில் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் கலா ருத்ரபிரகாஷ் செயல்களை கூறி ஷாலினி மாலில் இல்லாததால் கார்த்திக் உதவ வேண்டும் என்று கூறி வேலையிலிருந்து விலகினால்.
ருத்ரனுக்கு முழு விவரம் இதில் தெரியாது. ஏற்கனவே ருத்ரபிரகாஷ் நடவடிக்கைகளில் தவறு கண்ட கார்த்திக்கின் பெற்றோர் இதற்கு முழு சம்மதம் தெரிவித்தனர். ருத்ரன் மாலையில் வந்து கலாவுடன் பேச வந்த போது கலா கண்டு கொள்ளவே இல்லை. ருத்ரபிரகாஷின் நடவடிக்கை நடவடிக்கைகள் கலாவின் உள் உணர்வுகளில் எச்சரிக்கை செய்தமையால் முற்றிலும் அவள் விலகிக் கொண்டாள். வாழ்நாள் நட்பு மறந்து கார்த்தியும் ஒத்துக்கொண்டு ருத்ரபிரகாஷிடமிருந்து மெல்ல மெல்ல விலகிக் கொண்டான். இவர்களது வாழ்வு தொடர்ந்தது. இத்துடன் கதை முடிகிறது. அன்பு நண்பர்களே, திறமைகள் செல்வங்கள் இருக்கலாம், ஆனால் அவற்றை முறையாக பயன்படுத்த வேண்டிய சூழ்நிலை உள்ளது. உழைப்பில்லாமல் வாழ்வில்லை என்று பெரியோர் கூறுவார். இதில் விருப்பங்கள் உணர்வுகள் நிறைய வரும்போது மேலும் பிரச்சனைகள் சிக்கலாகிறது. முறையாக சின்சியராக தொழில் செய்யும் போது வெற்றிகளும் கிடைக்கிறது. ஆனால் உணர்வுகள் கிடைக்க இடம் கொடுக்கும் போது தொழில் செல்வத்தில் இரக்கமும் அதே சமயத்தில் சமுதாய சீர்கேடும் குடும்ப சீர்கேடும் வர வாய்ப்புகள் உள்ள சமுதாயமாக தற்போது நமது சூழ்நிலை உள்ளது. இதற்காக வள்ளுவர் அக்காலத்திலேயே இக்கருத்தினை வலியுறுத்தி கூறுகிறார். இத்துடன் இக்கதை முடிகிறது. மேலும் ஒரு குறள் கதையுடன் கருத்துடன் பொருளுடன் உங்களை சந்திக்க விரும்பும் டாக்டர் எம் சந்திரசேகரன், ஸ்ரீ மீனாட்சி மருத்துவமனை, ஓமலூர். இக்கதையில் வரும் படங்களும் நிகழ்வுகளும் கற்பனையானவை, எதையும் குறிப்பிடுவன அல்ல. இக்கதையினை மற்றவருக்கு அனுப்பி இலக்கிய செய்து இலக்கிய சேவை செய்த கேட்டுக்கொள்கிறேன். மனங்காரும் முருகன் அருளால் தமிழ் மேலும் வளர்ந்து விளங்க வேண்டி உங்களிடம் விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்களும் செயல்களும். வணக்கம்.